Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கேள்விகள் வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும். சரிங்களா? பகுதி ஈயில் இருக்க பொதுத்தமிழ் கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். சரி, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17ல் தமிழ் மகளிரின் சிறப்புன்ற டாப்பிக்கில் எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், வீடியோ வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் இல்லாதவங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். MS Subbulakshmi, Balasaraswathi, Anjalai Ammal, Ambudachammal, அதுக்கப்புறம் அசலாம்பிகை அம்மையார், இந்த மாதிரி மற்ற பெண்கள் இருக்காங்க இல்லையா, சிறப்பு செஞ்சாங்க இல்லையா, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த கொஸ்டின்ஸும் நம்ம வந்து விட்டுட்டு போகக்கூடாது. சரி, நம்ம பார்க்கலாமாங்க. ஃபஸ்ட்டு அன்னை முத்துலட்சுமி ரெட்டி. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே வீடியோஸ் வந்து சொல்லியிருக்கேன். சரி, இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன். இவங்களோட காலம் 1886லேருந்து 1968 வரைக்கும்ப்பா. தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவராக இருந்திருப்பாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தோட தலைவராக இருந்திருப்பாங்க. சென்னை மாநகராட்சியோட துணை மேயராக இருந்திருப்பாங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்மணி. சரிங்களா? அவ்வை இல்லம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புற்றுநோய் இல்லம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு 5 பாயிண்ட் தான் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்தது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, 8வது வரைக்கும் படித்த இளம் பெண்களுக்கு இவங்களோட பேரில் தான் என்ன பண்ணுறாங்க, கல்வி திருமண உதவித்தொகை வந்து கொடுத்துட்டு வராங்க. சரிங்களா? அப்போ இவங்க ஒரு தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற காரணமாக வந்து இருந்திருப்பாங்க. பண்டித ராமபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதரானவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டித ராமாபாய். இவங்க ஒரு சமூக தன்னார்வலர். அடுத்தது மலாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்விக்காக போராடி இருப்பாங்க. சரிங்களா? மலாலா என்ன பண்ணியிருப்பாங்க, பெண் கல்விக்காக போராடி இருப்பாங்க. அடுத்தது பாருங்க, விஜயலட்சுமி பண்டிட் பற்றி ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஃபேமஸ் லைன் தான், இதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கும் பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இந்த கூற்று யாருடையது அப்படின்னு கேட்குறாங்க. யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் தான். சரிங்களா? தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலை அம்மாள் தான். சரிங்களா? இவங்க ஓல்டு புக்கில் இருக்கும்பா, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இவங்க 1890 கடலூரில் வந்து பிறந்திருப்பாங்க. சரிங்களா? 1921 ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணப்பே அஞ்சலை அம்மாள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களோட பொது வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? என்னென்ன போராட்டத்தெல்லாம் இவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா, நீலன் சிலை அகற்றும் போராட்டம், அதுக்கப்புறம் உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், சரிங்களா, வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்த மாதிரி எல்லா போராட்டங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா கலந்துக்கிறாங்க. சரிங்களா? நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட 9 வயது மகளை என்ன பண்ணுவாங்க, ஈடுபடுத்துகிறாங்க. சரிங்களா? அஞ்சலை அம்மாளோட மகள், சரிங்களா, பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா கண்ணு. காந்தியடிகள் வந்து என்ன பேர் வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீலாவதி அப்படின்னு சொல்லி பேர் வைப்பாங்க. சரிங்களா? தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலை அம்மாள் தான். நமக்கு எத்தனை பாயிண்ட், ஒரு 5 பாயிண்ட் தான். அவங்க பிறப்பு 1890. 1921 என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பொது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? நீல் சிலை அகற்றும் போராட்டம், அதுக்கப்புறம் உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், வெள்ளையனே வெளியேறு போராட்டங்களை கலந்துக்கிறாங்க. நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் 9 வயது மகளை ஈடுபடுத்துகிறாங்க. அவங்களோட பொண்ணு பேர் என்ன? அம்மா கண்ணு. காந்தியடிகள் என்ன பேர் வைக்கிறாங்க? லீலாவதின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. சரிங்களா? தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலை அம்மாள். சரிங்களா? ஓகேவா? அடுத்தது அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கண்ட பாரதம். சரிங்களா? அம்புஜத்தம்மாள் பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1899. இதெல்லாமே ஓல்டு புக்கில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? பெண் அடிமைக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பாங்க. பெண் அடிமைக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? பாரதியாரோட பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டியிருப்பாங்க. யாருடைய பாடல்களை பாடி விடுதலை உணர்வு வந்து ஊட்டினாங்க அம்புஜத்தம்மாள் கேட்பாங்க. பாரதியாரோட பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டியிருப்பாங்க. சரிங்களா? காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்புஜத்தம்மாள். காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள்னு கேட்பாங்க. சரிங்களா? காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள்னா அம்புஜத்தம்மாள். ஓகேங்களா? ஓகே. நான் கண்ட பாரதம். ஓகேங்களா? நான் கண்டத பாரதம் நூலை எத்தனை வயசில் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 வயசில் வந்து எழுதியிருப்பாங்க. சரிங்களா? 1964 இவங்களுக்கு தாமரை திருவிருது வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த 5 பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாமா? அவங்களோட பிறப்பு 1899. பெண்ணடிமைக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. பாரதியார் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினாங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டாங்க. 1964 அவங்களுக்கு தாமரை விருது கொடுத்தாங்க. நான் கண்ட பாரதம்ன்ற நூலை எப்போ எத்தனை வயசில் எழுதுனாங்கன்னா 70 வயசில் வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்ட்? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டினும் அதே தான் பாருங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள், இப்போதான் பார்த்தோம். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்புஜத்தம்மாள் அவர்கள் தான். சரிங்களா? சரி, ஓகே. நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில், நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் தன்னோட 9 வயது மகளை வந்து அவங்க என்ன பண்ணாங்க? அந்த போராட்டத்தில் வந்து ஈடுபடுத்தினாங்க. சரிங்களா? அவங்க வந்து அவங்களுக்கு காந்தியடிகள் வந்து அவங்க பொண்ணுக்கு ஒரு பேர் வச்சாங்க இல்லையா? அந்த பேர் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அம்புஜத்தம்மாள், அதுக்கப்புறம் அஞ்சலை அம்மாள், அதுக்கப்புறம் அசலாம்பிகை அம்மையார். கன்ஃபியூஸ் ஆகும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அடுத்தது பாருங்க, தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தோன்னே அஞ்சலி அம்மாள், அஞ்சுத்தம்மாள் கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். ஏதாவது ஷார்ட்கட் போட்டு படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள். சரிங்களா? நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஜான்சி ராணி அப்படின்னு வந்துச்சுன்னா போஸ்ட் போடுறாங்க. சரிங்களா? ஜான்சி ராணி என்ன பண்ணுறாங்கன்னா, ராணி வந்து போஸ்ட் போடுறாங்க. அஞ்சலை அப்படின்னா போஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. தபால் அஞ்சல் அஞ்சல் போடுவோம்னு சொல்லுவோம்ல, போஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராணி வந்து போஸ்ட் போட போகிறாங்க நாட்டுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை அம்மாள். ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுட்டா கூட ஈஸியாக ஸ்கிப் பண்ணிட்டு போட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் சொன்னேன். அடுத்தது காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி. ஜான்சி ராணினா உங்களுக்கு பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வரணும்? ஓகே, ராணி போஸ்ட் போட போகிறாங்க நாட்டுக்கு, அப்போ அஞ்சலை, அப்போ அஞ்சலை அம்மாள். ஓகேங்களா? மறக்கவே கூடாது.
அடுத்தது பாருங்க, மோகனா என்னும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? 7 வயசுல வந்து இவங்க மேடை ஏறியிருப்பாங்க. இவங்க ஒரு சிறந்த பரதநாட்டிய கலைஞர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாப்பா பால சரஸ்வதி. அவங்களோட பேர் என்னன்னு பாருங்க, மோகனா. மோகனா தான் பால சரஸ்வதி. சரிங்களா? இவங்க தாமரை திருவிருது வந்து வாங்கியிருப்பாங்க, அதாவது பத்மபூஷன் விருது வந்து வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? பத்ம விபூஷன் விருது வந்து வாங்கியிருப்பாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பத்ம விபூஷன் விருது வாங்கியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த 7 வயசுல தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காஞ்சிபுரத்தில் முதல் பரதநாட்டியத்தை வந்து அரங்கேற்றிருப்பாங்க. 15 வயசுல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சங்கீத சமாஜம்ன்ற அரங்கத்தில் நடனத்தை வந்து நிகழ்த்தியிருப்பாங்க. இவரோட நடன நாட்டிய கச்சேரியை யார் வந்து பாராட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டித் ரவிசங்கர் அவர்கள் தான் பாராட்டியிருப்பாங்க. பண்டித் ரவிசங்கர் அவர்கள் பாராட்டியிருப்பாங்க. சரிங்களா? இந்த பண்டித் ரவிசங்கர் அவர்கள் மூலயமா இவங்களுக்கு வந்து நடனமாட நிறைய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? நிறைய எது எதில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா காசியில் நடந்த அனைத்திந்திய இசை மாநாட்டில், அப்புறம் சென்னையில் இந்திய தேசிய கண்காட்சியில், சரிங்களா, நம்ம நாட்டுப்பண் இருக்கு இல்லையா, ஜனகணமன பாடலுக்கு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நடனம் வந்து ஆடியிருப்பாங்க. ஓகேங்களா? டோக்கியோவில் இருக்க கிழக்கு மேற்கு சந்திப்புலையும் பரதநாட்டியம் வந்து ஆடியிருப்பாங்க. ஓகேங்களா? சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பத்ம விபூஷன் விருது வாங்கியிருக்காங்க. 7 வயசில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காஞ்சிபுரத்தில் அவங்களோட ஃபர்ஸ்ட் நடனத்தை அரங்கேற்றாங்க. அதுக்கப்புறம் 15 வயசில் சங்கீத சமாஜம் அரங்கத்தில் நடனத்தை நிகழ்த்துறாங்க. சரிங்களா? பண்டித் ரவிசங்கர் இவரோட நாட்டியத்தில் வந்து பாராட்டுறாரு. இவருடைய மூலியமாக தான் நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் ஜனகணமன, கிழக்கு மேற்கு சந்திப்பு டோக்கியோவில், இந்த மாதிரிலாம் நடனம் வந்து ஆடுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இவரது சேவையை பாராட்டி இத்தாலி அரசு இவருக்கு சர்வதேச பெண்மணி விருதினை வழங்கிற்று. அப்பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரண் பேடி. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, புதுசாக இருக்குல்ல இந்த கொஸ்டின். யாருடைய சேவையை பாராட்டி இத்தாலி அரசு வந்து சர்வதேச பெண்மணி விருதை வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க, கிரண் பேடி. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். Thank you, thanks for வாட்சிங்.